Welcome to Usha Easy Maths YouTube channel. 10th Mathsல exercise 1.4ல் 4th sum, 5th sum, 6th one, 7th one, 8th one, இந்த 4 சம்மையும் நம்ம பார்க்க போகிறோம். 4, 5, 6, 7, 8, 5 சம் இருக்குது. 5 சம்மையும் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஈஸியாக இருக்கும். அதனால தான் 5 சம்மையும் ஒரே இதில் கொடுத்துருக்கேன். நல்லா பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாலேயே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பாருங்கள். ஓகே, இப்போ பார்க்கலாம். ஃபோர்த்து சம்மில் எஃப் வந்து என்னிலேருந்து எண்ணுக்குன்னு கொடுத்துருக்காங்க. என்னன்னா இயல் எண்கள் 1ல் தொடங்கணும், 1 2 3ன்னு தொடங்கணும். அப்போ எஃப் ஆஃப் எக்ஸுக்கு கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அந்த எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்னெல்லாம் போடலாம்? 1லேருந்து தொடங்க, 1 2 3ன்னு போயிட்டே இருக்கலாம். நான் 3 மட்டும் கண்டுபிடிச்சிருக்கேன், அப்புறம் டாட் வச்சுருக்கேன். ஓகேவா? இதுக்கு என்ன வரணும்னா இவங்க 2x - 1ன்னு கொடுத்துட்டாங்க எக்ஸாக இருந்தால். அப்போது 2 2 2ன்னு போட்டுக்கோங்க. எக்ஸுக்கு பதிலாக ப்ராக்கெட் போடு, -1 -1 -1 போட்டுக்கோங்க. ப்ராக்கெட்டில் 1 2 3ன்னு எடுத்து எழுதுங்க. இப்படி எழுதுனா தப்பே வராது. ஓகேவா? இப்போ மல்டிப்ளை பண்ணுற, ஒரு 2 2 - 1னா 1. இந்த 1 நேச்சுரல் நம்பரில் இருக்கா, அதாவது இயல் எண்களில் இருக்கா, இருக்குன்னு போட்டுருங்க. 1 பிலாங்ஸ் டு என், அதாவது எண்ணில் உள்ளது, 1 எண்ணில் உள்ளது. அடுத்தது இதை பண்ணும்போது 2 4 - 1னா 3 எண்ணில் உள்ளது. 6 2 12 - 1னா 10 எண்ணில் உள்ளது. இப்போ இது எல்லாமே பார்க்கும்போது ஒவ்வொன்றும் வித்தியாசமான நம்பர்ஸ் வந்ததுனாலே, ஒன்றை ஒன்று தொடாமல் ஒவ்வொன்றும் வித்தியாசமான நம்பர் வந்ததுனாலே ஒன்றுக்கொன்றான சார்பு. அடுத்தது இந்த எண்ணுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? 1 2 3 4ன்னு ப்ளஸில் தான் எல்லா நம்பரும் வந்திருக்கணும். இதில் 2 இல்லை, 4 5 6 7 8 9 இல்லை. அப்படி வரும்போது இது மேல் சார்பு அல்ல. மேல் சார்பு அல்லன்னா நம்ம உட்சார்புன்னு எழுதலாம். பட் அவங்க எப்படி கேட்டிருக்காங்கன்னா ஒன்றுக்கொன்றான ஆனால் மேல் சார்பு அல்ல என காட்டுகன்னு கொடுத்துட்டாங்க. அதனால் நம்ம அதே மாதிரி எழுதலாம். எஃப் ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பு ஆனால் மேல் சார்பு அல்ல அப்படின்னு முடிச்சிடலாம். ஓகேவா? எந்த வகை சார்புன்னு கேட்டால் மேல் சார்பு அல்ல நம்ம எழுத வேண்டாம், உட்சார்புன்னு எழுதிடலாம். பட் அப்படி கேட்காம இது அல்லங்கிறது ப்ரூவ் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதனால் இந்த மாதிரி எழுதிட்டோம். மேல் சார்புன்னா இங்கிலீஷில் ஆன் டு ஃபங்க்ஷன், மேலே அப்படின்னா on to function. On to ஃபங்க்ஷன்னா என்ன? இதில் இருக்கிற எலமெண்ட்டும் இந்த செகண்ட் செட்டில் எதுக்கு போகுதோ, இந்த எஃப் எதுலேருந்து எதுக்கு போகுதோ இந்த செகண்ட் செட்டில் இருக்கக்கூடிய எல்லா எலமெண்ட்ஸும் இங்கே வந்திருக்கணும். அப்படி வந்தால் மட்டும்தான் அது மேல் சார்பு. ஓகேவா? இப்போ அடுத்த சம் பாருங்கள். எஃப் கொடுத்துருக்கு. இதில் என்ன சொல்லணும்? இதுக்கு ஒன்றுக்கு ஒன்று, 1 to 1 அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். அதாவது ஒவ்வொரு எக்ஸ் வேல்யூக்கும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஆன்சர்ஸ் வந்திருக்குன்னு ப்ரூவ் பண்ணணும். இதுவும் n to n தான். எஃப் ஆஃப் எக்ஸ் இதுதான் கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல. 1 to n 1 2 3 மட்டும் எடுத்துக்கலாமா நம்ம? அப்புறம் டாட் வச்சு விட்டுறலாம். ஓகே, எம்முக்கு பதிலாக bracket square plus bracket plus 3. பாருங்கள், bracket square plus bracket plus 3 எல்லாத்துலேயும் வந்திருக்கா. ப்ராக்கெட்டில் இங்கே 1 1ன்னு போடு, 2 2 3 3ன்னு போட்டுக்கோங்க. இப்போ ஸ்கொயர் பண்ணு. 1 ஸ்கொயர் is 1 plus இந்த 1 ப்ளஸ் 3 இதை ஆட் பண்ணால் 5, இது என்னில் இருக்குது. ஓகேவா?
2 ஸ்கொயர்னா 4, 2 ப்ளஸ் 3 கூட்டு 9 எண்ணில் இருக்குது. 3 ஸ்கொயர்னா 9, 3, 3, இது எல்லாமே எதில் இருக்குது? இந்த ரெண்டாவது செட்டு எண்ணில் இருக்குது. எல்லாமே எண்ணில் இருக்குது. பட் ஒவ்வொன்றும் தனித்தனியாக வந்திருக்கு, ஒரே ஆன்சராக வரல. ஓகேவா? ஒவ்வொன்றும் தனித்தனியாக வந்ததுனாலே அது ஒன்றுக்கொன்றான சார்பாகும். இவ்வளோ தான் கேட்டிருக்காங்க. இதில் இருக்கிற எல்லா எலிமெண்ட்டும் வந்திருக்கா? மேல் சார்பா உட்சார்பா அதெல்லாம் கேட்கல, ஒன்றுக்கொன்றான் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. இதை பார்த்தாலே தெரியுது ஒன்றுக்கொன்று. தர்ஃபார் எஃப் என்பது ஒன்றுக்கொன்றான சார்பு ஆகும். முடிச்சிடலாமா நம்ம? ஓகே, அடுத்தது பாருங்கள், சிக்ஸ்த்து சம். சிக்ஸ்த்து சம் பாருங்கள், ஏ கொடுத்துருக்காங்க, பி வந்து நேச்சுரல் நம்பர் இயல் எண்கள்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இயல் எண்களில் வர்ற எந்த ஆன்சர் வேணாலும் வரலாம். ஆனால் ஏ இது மட்டும்தான் எடுத்துக்கணும். எஃப் ஆஃப் எக்ஸுக்கு எக்ஸ் கியூப்னு இருக்குது. ஓகேவா? இதில் ஒரு மிஸ்டேக் நான் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா 1 2 3 போட்டுட்டு டாட் நம்ம வைக்கக்கூடாது இல்லையா? அந்த டாட்டுக்கு பதிலாக நம்ம இங்கே என்ன பண்ணணும்? எஃப் ஆஃப் 4ன்னு எழுதிக்கணும். அப்போது 4 வரைக்கும் மட்டும்தான் பண்ணணும். 1 2 3 4 வரைக்கும் தான் பண்ணணும். அப்போ 4க்கு பண்ணும்போது என்ன ஆகும்? எக்ஸுக்கு க்யூப் போடுங்க. 4 க்யூப்னா என்ன வரும்? 64. இந்த 64 ஒரு நேச்சுரல் நம்பர் தானே, கண்டிப்பாக அது பியில் இருக்கும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். டாட் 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 வைக்கும்போது வெறும் நேச்சுரல் நம்பர் கொடுத்தா ஓகே. பட் இங்கே ஏழுலேருந்து பிக்கு போகும்போது 7 4 4 எலமெண்ட், அந்த 4 எலமெண்ட் நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். F of 1, F of 2, F of 3, F of 4. X கியூபுங்கிறனால bracket cube bracket cube bracket cube போட்டுக்கோங்க. இதிலெல்லாம் 1 2 3 4 போட்டுக்கோங்க. நீ கியூப் மட்டும்தான் இருக்குது, வேறு எதாலையும் மல்டிப்ளை பண்ண வேண்டாம், மைனஸ் பண்ண வேண்டாம், ஒன்றுமே பண்ண வேண்டாம். 1 கியூப்னா 1, 2 கியூப்னா 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 8, 3 கியூப் 27, 4 கியூப்னா 64. இது எல்லாமே பியில் இருக்கா? பிங்கிறது என்ன? என். என்னன்னா இயல் எண்கள், இயல் எண்கள் எல்லாமே வரும் இல்லையா? அதனால் அது எழுதியாச்சு. இப்போ இதில் 2 சப்டிவிஷன் கொஷின் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து எஃப்இன் வீச்சகம் ரேஞ்ச் என்னெல்லாம்னு கேட்குறாங்க. ரேஞ்சு வீச்சகம் சொன்னாலே இந்த ஆன்சர் என்ன வருதோ, எஃப் ஆஃப் கண்டுபிடிக்கிறோம்ல, அதில் வர்ற ஆன்சர் தான் வீச்சகம். மதிப்பகம் சொல்லும்போது அந்த எக்ஸுக்கு பதிலாக நீ என்னெல்லாம் போட்டையோ, முதல் செட்டில் என்னெல்லாம் எடுத்து போட்டையோ அது எல்லாமே மதிப்பகம். ஓகேவா? துணை மதிப்பகம்னா ரெண்டாவது செட்டில் என்ன இருக்கும், இந்த ரெண்டாவது செட்டில் என்ன இருக்கோ அது எல்லாமே துணை மதிப்பகம். வீச்சகம்னா ரெண்டாவது செட்டில் இருக்கணும், அதில் என்ன ஆன்சர் வந்து அது மட்டும்தான் வீச்சகம். இப்போ வீச்சகம் கேட்டிருக்கிறாங்க, இதை மட்டும் எடுத்து எழுதிருங்க. இங்கேயும் அதே மாதிரி தான் என்ன நான் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த டாட் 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 வச்சுட்டேன். இந்த டாட்டே வரக்கூடாது. 1 எழுதிட்டோம், 8 எழுதிட்டோம், 27 எழுதிட்டோம். அடுத்தது என்ன வரணும்? கமா 64. இது மட்டும்தான் வரணும். செட் ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிடுங்க. இவ்வளோ தான் வரணும், டாட்டெல்லாம் வரக்கூடாது. இதில் கட்டாயம் டாட் வரக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வீச்சகம் சொல்லும்போது இது மட்டும்தான், இது 4 4 உறுப்பு, அதனால் 4 உறுப்பு மட்டும்தான் வீச்சகத்துலேயும் வரணும். ஓகேவா? இந்த எஃப்னுடைய எஃப் வந்து எவ்வகையான சார்பு, இது எந்த மாதிரியான ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபங்க்ஷன் பார்க்கும்போது உடனே இதை பார்த்துருவியா, எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? கண்டிப்பாக 1 to 1, 1 to 1ன்னு சொல்கிறது தான் ஒன்றுக்கொன்றானன்னு சொல்கிறோம். சரி, இது மேல் சார்பா உட்சார்பா? மேல் சார்பாக இருந்தால் என்ன ஆகணும்? இதில் வரக்கூடிய இதில் வரக்கூடிய எல்லா நம்பர்ஸுமே எதில் இருக்கணும்? இந்த இதில் வர எல்லா நம்பர்ஸும் இதில் வந்திருக்கணும். வந்திருக்கா? 1 இருக்குது, 2, 3, 4, 5, 6, 7 இல்லை. அப்படி வந்ததுன்னா இது மேல் சார்பு இல்லை. மேல் சார்பு இல்லைன்னா உட்சார்பு. அப்போ என்னெல்லாம் வரணும்? ஒன்றுக்கொன்றான உட்சார்பு ஆகும் அப்படின்னு முடிச்சிடலாம் செகண்ட் சப்டிவிஷன். ஓகேவா? இதே மாதிரி தான் செவன்த் சம் கொடுத்துருக்காங்க. எஃப் 6லேருந்து 6.